பிஜேபியை வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு நம்ம அதிமுக ஜெயக்குமார் தான். வேற யார் அந்த மாதிரி வெளுக்க முடியும்? பட்ட ஒருத்தரமா எதையாவது பேசணுமா? நம்ம அண்ணன் ஜெயக்குமார் பேசுவார். மெயின் ரோட்டில் நிற்கக்கூடிய மனுஷன் பற்றிலாம் டா டான்னு பேசுவார். லேஸ் மாசெல்லாம் பேசக்கூடாது, எதுவாக இருந்தாலும் டான் டான்னு பேசிடுவார். நம்ம ஐயா செல்லூர் ராஜு வந்து பெரிய விஞ்ஞானி, அவர் அறிவாளி. அவர் வந்து திமுக எங்களுக்கும் முதல் எதிரி, அது மட்டும் இல்லை தீய சக்தி, திமுக எனக்கு தீய சக்தி. ஆமாம், சுடத்தானே செய்யும். எதிர்கட்சி வந்து ஆட்சியில் இருக்கும்போது நம்ம மந்திரியாக இருக்க வேண்டியவனை எந்திரிக்க வச்சுட்டாங்களே அப்படிங்கும்போது அது தீய சக்தியாக தான் தெரியும். தீயில வரல விட்டா மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பண்ண ஊழலுக்கெல்லாம் இப்போ உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்து உள்ளே போடாமல் வச்சுருக்காங்கிறது ஆச்சரியமானது தான். அப்போ அவங்க என்ன நடவடிக்கையில் இருக்காங்கங்கிறது பொதுமக்களுக்கு சந்தேகமாக இருக்கக்கூடிய அளவில் ஆகிப்போச்சு. அது வேண்டாம், விடுங்க, உங்கள் அரசியல் கணக்கு இருக்கட்டும். இருந்தாலும் எங்கள் அண்ணன் ஜெயக்குமார் எத்தனை வழக்குனாலும் பார்ப்பார். அப்புறமேல எத்தனையோ வழக்குகள் வந்ததுங்க. ஆமாம், திமுக அரசு பிடிச்சி உள்ளே வைக்க தான் செஞ்சுது. ஏன்னா அவர் தேர்தல் காலத்தில் வந்து திமுக பிரதிநிதி ஒருவரை அடித்து சட்டை எல்லாம் கலட்டி கையை கட்டி அரை நிர்வாணமாக இழுத்துட்டு போனார். கள்ள ஓட்டு போட வந்ததாக சொல்லி. அவர் அந்த மாதிரி எதையும் செய்யலை. ஆனால் இவருக்கு வந்து ஒரு அராஜக மனப்பான்மையோட நம்ம மந்திரி இல்லை, திமுகவுக்கு வந்து கட்டம் சரியில்லை, ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, எச்ராஜா ஆனப்பட்ட எச்சராஜாவே சொல்லிவிட்டான் கட்டம் சரியில்லைன்ட்டு. நாமளும் நாலு திக்கமும் பார்த்துட்டோம், ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை, ஆக முதலமைச்சராக வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை அப்படின்னுட்டு நாமளும் அடுத்தாலும் நாம தான். ஆமாம், நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளை விட்டால் யார்? அவங்க தான் வட மாநிலத்தில் பூரா எல்லாத்தையும் செட் பண்ணி மிஷினோட செட் பண்ணி ஜெயிக்க வச்சு போடுறாங்க. அதே மாதிரி நம்மளை ஜெயிக்க வச்சு போட மாட்டாங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக ஆந்திராவில் அதான் நடந்து போச்சு. ஆமாம், ஜெகன்மோகன் ரெட்டியை எப்படி மண்ணக்க வைக்கணும்னு வச்சு வட மாநிலத்தில் இருந்தாலும் தென் மாநிலத்தில் அது பரவி இருக்குது. ஆனால் இங்கே அடுத்த 2026 தேர்தலில் அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக உஷாரையா உஷாரையா உஷாரையான்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். திமுகவிடம் உஷார் உறுதியாக இல்லை என்று என்னால் அடித்து சொல்ல முடியும். நாம் ஒன்றும் திமுக ஆதரவாளர் இல்லைங்க. பொதுவாக அதாவது பொது எதிரி யாருன்னு பார்க்கணும். அப்படி மக்கள் விரோதி யாரு அதை தான் பார்க்கணும். பொதுவானது மக்களுக்கு விரோதமான அரசு எது அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபி தான். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் மக்கள் விரோத சக்தி என்றால், பாசிச சக்தி என்றால் பிஜேபி ஒன்றே தான். வேறு கட்சிகள்லாம் இந்த மாதிரி பாசிச சக்திகளாக இருக்க முடியாது. அவர்களுடைய மொழிப்பெருமை பேசலாம், அவர்களுடைய இனப்பெருமை பேசலாம், ஆனாலும் பாசிச சக்திகளாக இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை எனும் போது அரவணைப்பு சக்தியோடு நேச சக்தியாக மாறிக்கொள்வார்கள். ஆனால் பிஜேபி மட்டும்தான் அண்டி பிழைக்கும், அடுத்து கெடுக்கும், கூடி குழாவி குழி பறிக்கும்.
இந்த வார்த்தைகள் அடிக்கடி நமக்கு வரக்கூடியது என்றாலும் சமுதாயத்தில் இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே தான் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அந்த வார்த்தை பயன்பாடு அதனால் தான் ஏற்படுகிறது. இப்போ எங்கு பார்த்தாலும் கூட்டணி கட்சிகளை கபலீகரம் செய்வது, அவர்களோடு கூட்டணி வைப்பது, அப்புறம் அடுத்து கபலீகரம் செய்வது, நேசக்கரம் நீட்டி நாசக்கரத்தை காட்டுவது, விஷத்தை தூவுவது, இதுதான் நடக்கு. பிஜேபியினுடைய செயல்பாடு இத்தகையதுதான் என்பதை எடப்பாடி உணர்கிறாரோ இல்லையோ, அண்ணன் ஜெயக்குமார் உணர்ந்து ஒரு முறை என்ன சொல்லிட்டாருன்னா, ஆவேசமா வெளு வெளுன்னு வெளுத்து விட்டார். எதை? பிஜேபி எப்படி வெளுத்துட்டாருன்னா, யோ நான் 40,000 ஓட்டு சிறுபான்மையினர் ஓட்டு என் தொகுதியில் ராயபுரத்தில் நான் முடிசூடா மண்ணு நான் தான் 25 வருஷமாக என்னை யாரும் என்னன்னு கேட்கல. நான் அப்படி இருந்தவன், அப்படி இருந்த என்ன தோற்கடிச்சிட்டாங்க. இன்னைக்கு சட்டசபைக்கு போக முடியல. காரணம் பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி வைத்தது தான். பிஜேபியோடு நம்ம ஒருபோதும் கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கார் 2021 தேர்தலுக்கு பிறகு.
கேள்வி கேட்டுதான் சொல்றேன். 25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நானு. தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நானு. யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. பிஜேபி இருக்கிறதால என் தொகுதியில ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள். ஏன்னா எம்எல்ஏ கோபம் கிடையாது, எம்எல்ஏ எந்த கோபம் கிடையாது. அப்பவே என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, சார் பிஜேபி கழட்டி விட்டு வந்து. நான் சொன்னேன் வேஸ்ட் லக்கேஜ் தான், வேற என்ன பண்றது.
பார்த்துக்கிட்டீங்களா? அதுக்கடுத்தால CV Shanmugam 2019 ஐயோ இந்த பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நம்ம தோற்று போனோம், அவனை கண்டாலே அவன் ஓட்டு போட மாட்டேங்காமையா, உள்ளே வராதப்பா, ஏன் அவன் கூட கூட்டணி வச்சா நீ ஏன் வார, அவன் தீய சக்தி அப்பா, இந்த மனித விரோத சக்தி, மனித குலத்துக்கே எதிரானவர்கள் அவர்கள் தான், அவங்க கூடலாம் கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்களாம் ஒரு கட்சின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராத, நம்ம ரூட்டே கூட வராத அப்படின்னு சத்தம் போடலாம் போய் எல்லாரும். வேண்டியவங்களாம் கையில் தோளில் கை போட்டு போனவன் எல்லாருமே சத்தம் போடுதாமியா. கைப்பற்றி போனவன் கூட கை உதறி போகக்கூடிய நிலைமையில ஆகிப்போச்சு. நாம கூட்டணி வைக்கக்கூடாதியா பிஜேபி கூட அப்படின்னு CV Shanmugam ஆவேசமாக 2019 சொன்னார். அதையும் மீறி 2021 கூட்டணி வச்சாச்சு. பொங்கிட்டார் CV Shanmugam. 2021 கூட்டணி வச்சதும் ஐயோ இவங்க கூட கூட்டணி வச்சதுனால தாமியா நம்ம ஆட்சியை பறி கொடுத்துக்கிட்டோம், நம்ம தோத்துட்டோம், சிறுபான்மையினர் வாக்குகள் நமக்கு வரவே இல்லை. அது மட்டும் இல்லை, பெரும்பான்மையான இந்துக்களும் கூட பிஜேபி வந்து அராஜக கட்சி, மனித விரோத கட்சி, இவங்க கூட இவன் போய் கூட்டணி வச்சுட்டானேன்ட்டு நமக்கு மட்டுமே வாக்களிக்கக்கூடியவங்க கூட சிதறி ஓடிட்டாங்க, நம்ம சின்ன வண்ணமாக ஆயிட்டோம் அப்படின்ட்டு குதிச்சு போயிட்டார்.
வெற்றி பெற்ற பிறகும் தமிழகத்திலே இந்த ஏற்பட்ட இந்த பொய் பிரச்சாரத்தால் பாரதிய ஜனதா மீது ஏற்பட்ட அதிருப்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாதித்தது.
பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் இல்லாமல் இருந்ததை விட நமக்கு கூட்டணி வைத்த காரணத்தால் சிறுபான்மையினருடைய வாக்குகளை நாம் முழுமையாக இழந்தோம்.
பற்றிலாம் அப்படி கொதிச்சு போனதுன்னா நேரத்தில் கூட சிங்க ராமச்சந்திரன் அவங்க கட்சிக்காரர் அதிமுகவில் ஏதோ ஐடி விங் பொறுப்பில் இருக்கவர், அவர் என்ன சொன்னார் சொல்லிட்டாரு, கூட்டணி நம்ம பிஜேபியோட கூட்டணி இருந்ததுனால தான் நாம் தோற்று போனோம். நோட்டா கட்சியோட நமக்கு என்ன பேச்சு, நோட்டாவுக்கு கீழே தான் ஏன் ஓட்டு வாங்குவோம், அவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டி. ஒரு இடத்துல டெபாசிட் வாங்காத கட்சி பிஜேபி, நோட்டா கட்சி. அந்த நோட்டா கட்சியோட நாம எதுக்கே கூட்டணி வைக்கணும், அர்த்தங்கட்ட கூட்டணியால் தனியாக அழிஞ்சே வேட்டோம், இந்த கட்சி நம்மளை கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஏன்னா மற்ற இடங்களில் நிதிஷ்குமாரை எந்த அளவில் கபலீகரம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறலாம் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி ஒரிசாவில் தெரியுமா, அவங்க கூடயே கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு அப்படியே எல்லா நேரத்திலும் ஒன்றிய அரசுக்கு ஆதரவை வாங்கிக்கிட்டு அவங்க மேலே ஒரு அபிப்பிராய பேதத்தை மக்களிடத்தில் உண்டாக்கி அப்புறம் இவங்களே போய் அந்த ஒரிசா பிஜு பட்நாயக்கு பிஜு ஜனதா தளத்தை கவுத்துக்களை போட்டுட்டு நவீன் பட்நாயக்கை கவுத்துக்களை போட்டு இவங்களே ஆட்சி அதிகாரத்தில் ஏறிக்கிட்டாங்க. அவங்க கட்சிக்குள்ளே போயிட்டா. அதே மாதிரி சிவசேனா உத்தவ் தாக்கரே கவுத்து கும்மி போட்டாங்க. கவுத்து போட்டு கும்மி ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்கி அங்கே தொடர்ந்து அவங்களே ஆட்சி கட்டில் ஏறக்கூடிய அளவில் வாக்கு சீர்திருத்தத்தை பண்ணி எலெக்ஷனில் போக்கு காட்டி 5 மாதம் கழிச்சு எலெக்ஷன் நடத்தி போக்கு காட்டி, அதாவது 5 வருஷமாக 32 லட்சம் ஓட்டு தான் ஒரு மாநிலத்தில் பெருகுமா. பல 298 தொகுதிகள் உள்ள ஒரு மாநிலத்தில் வெறும் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு 5 வருஷத்தில் 32 லட்சம் ஓட்டு தான் கூடியிருந்துதான். ஆனால் அந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கும் இந்த சட்டசபை எலெக்ஷனுக்கும் இடைப்பட்ட காலத்தில் மக்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். ஏதோ போகிற போக்கில் பேசிட்டு போகிறாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைச்சீங்கன்னா அது நியாயமற்றது. இதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சேன்னா தெரியும் எதுக்காக இதை சொல்லுதோம் அப்படிங்கிறது தெரியும். 32 லட்சம் ஓட்டு தான் 5 வருஷத்தில் கூடினது. வெறும் 5 மாதத்தில் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கும் இந்த சட்டமன்ற எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் 39 லட்சம் வாக்குகள் புதிதாக ஏறி இருக்கு. எங்கேருந்து ஏறி இருக்குன்னு காங்கிரஸ் ஆய்வு செய்து பார்த்தா எங்கேருந்து ஏறி இருக்குன்னா, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இருந்து அங்கே குடியேற்றி தேவையான அளவு அங்கே எல்லா ஐடிகளையும் உருவாக்கி, பொறுப்புகளை உருவாக்கி, ஆதாரை உருவாக்கி, ஓட்டர் ஐடியை உருவாக்கி பூரா பிஜேபி ஆட்களை போட்டு குடியேற்றி போடுறா ஓட்டை போடு. இது கள்ள ஓட்டா நல்ல ஓட்டல, நீ போடு, இருந்து போடு. ஆமாம், நமக்கு தேவையானது 1% 2% கீழே இருந்தோம்னா இந்த சதவீதத்தில் நம்ம ஏறி தான் பேர போகிறோமே, ஜெயிச்சிருவோம்ல. அது மட்டும் இல்லை, மிஷினில் வேறு நம்ம சில டாக்கு வச்சுருக்கோம்ல அப்படின்னு வேலை செஞ்சு வெற்றியும் பெற்றுட்டாங்க. காங்கிரஸும் உத்தவ் சேனாவுடைய கட்சியும் தேசியவாத சரத்பவார் கட்சியும் ஐயோ ஐயோ அப்படின்னு ஆகிப்போச்சு. இது பிஜேபி எங்கனாலும் இந்த மாதிரியான வித்தைகளை கையாளும், ஜாக்கிரதை அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப தமிழ்நாட்டையும் எச்சரிச்சுட்டு தான் இருக்கோம். அதிமுகவை 2019 கூட்டணி வைக்கும் போதே வேண்டாம் சார், வேணாம் சார், எடப்பாடி சார், நீங்கள் காலில் விழுந்து தவண்டு பிறகு நீங்கள் முதலமைச்சர் ஆயினீங்க, ஆனால் அதை காப்பாற்றிக்கிடணும்னு நினச்சி இவ்வளோ நாளாக அவங்கள தொத்திக்கிட்டு இருந்தது போதும். ஆனால் இதுக்கு மேலே இந்த தேர்தலில் தொத்தாதிய, நீங்கள் தேர்தலில் தனிச்சு நில்லுங்க, ஆனால் எதிர்கட்சியாக தான் வருவீங்க. ஜெயிக்க போகிறது என்னமோ திமுக தான், ஆனால் நீங்கள் எதிர்கட்சினாலும் உங்களுக்கான கௌரவம் குறையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லி வந்தோம். ஆனால் பிஜேபியை கூட்டணியில் சேர்த்து அதில் என்ன புண்ணியம்னா 4 எம்எல்ஏ சீட்டை அவங்களுக்கு வாரி கொடுத்தது தான் புண்ணியம். மற்றபடி அதிமுக எந்த புண்ணியமும் கிடையாது. அதனால் நஷ்டங்கள் தான் நிறைய ஏற்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதியாவது போயிருக்கலாம், நம்ம அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்காக நிறையா தொகுதி போயிருக்கும்னு நம்ம சொல்ல வேண்டாம். 10 தொகுதிகள் போயிருக்கலாம். 70 தொகுதிகள் கைப்பற்ற இடத்தை 80 தொகுதிகள் கைப்பற்றிருக்கலாம். வம்பா போனதுக்கு காரணம் பிஜேபியோடு கூட்டணி வைத்தது தான். அது அவர்களே சொல்லி கொண்டது. இல்லை மாற்றம் இல்லை. அவங்க அடிச்சுட்டு கிடந்த காலத்தில் சொல்லிட்டாங்க, ஜெயக்குமார் வெளுத்து வாங்கிட்டார். இப்போ என்ன புதுசாக அண்ணாமலை ஒரு நேரத்தில் என்ன பேசினாருன்னா, எடப்பாடியை வந்து கொலைகாரனார். ஒரு கொலை நடக்கு சிலுவம்பாளையத்தில், அந்த கொலையில் ஒருத்தர் அரெஸ்ட் ஆகுதார், ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒழிச்சு கிடக்கார். அவர் ஐயா முத்துசாமி தயவில் அன்னை அதிமுக ஆட்சியினுடைய அமைச்சராக இருந்தார். ஐயா முத்துசாமி தலைமையில் அந்த கொலை கேஸில் இருந்து விடுவிக்கப்பட்டு வெளியே வராரு. சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலிலே தோக்காரு. அப்படிப்பட்டவர் எங்கள் காலில் விழுந்து வீடியோ நான் பார்த்துக்கலாம். ஏன்னா அவர் நம்ம அண்ணாமலை சொல்லியிருந்தானே, இதுக்கு மேலே நீங்கள் ரோஷம் மானம் அதெல்லாம் யார் எடப்பாடியார்ட்ட இருக்கா அப்படின்னுலாம் நம்ம கேட்க மாட்டோம். இருக்கு இல்லை அரசியலில் இதெல்லாம் ஜகஜம்பா அப்படின்னு கடந்து போயிட்டாங்களா என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் அண்ணாமலை பேசியதை பாருங்க.
செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிந்திருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோற்ற மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்து அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல இந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி தன்மானமிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையிலே 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு.
ஒரு பைசா வாங்காத அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. 2026ல புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழக்கு தலைவர்கள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. உங்க ஊர் சிலுவம்பாளையம்.
பேசியிருக்காருல்ல அண்ணாமலை, இவ்வளோ பேசியிருக்காருல்ல. இவ்வளோ பேசிட்டு அண்ணாமலை இப்போ அடுத்து என்ன பேசினாருன்னா, இப்போ கரண்டில் பேசின இது வேணும்ல, கரண்ட் அப்டேட் வேணும்ல, அதுலேயும் தீவிரமாக குதிச்சிட்டார். யோ, எங்களை பார்த்து நோட்டா கட்சி நோட்டாவோடு ஓட்டு போடுது என்றார்கள். அவர்களோடு கூட்டணி வைத்ததுனால்தான் தோற்றம் என்றார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் இன்னைக்கு எங்களோடு கூட்டணி வைப்பதற்கு தவமாய் தவமிருந்து கிடக்கிறார்கள். எங்களை வேண்டி விரும்பி அழைக்கிறார்கள். அழைக்கலை, எங்கிட்ட வந்து தவம் கடந்து கிடக்காங்க. நாங்கள் ஏற்றுக்கிட்டா தான் உண்டு, கதவை சாத்திட்டோம்னா அவங்க சேர்த்தாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லுதார்.
பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சி. நல்லா கேட்டுங்க. பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி வந்தா தான் நாங்க தோத்தோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வேண்டும் என்று தவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்னோட ஒரு ஒரு தலைவனும் தொண்டரும் உருவாக்கி இருக்க நான் பெருமைப்படுறேன், கர்வப்படுறேன். எந்த கட்சியோட கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதுல முக்கிய கட்சியாக யார் இருக்கும், யாரு தலைவர், யாரு தலைவர் அல்ல, யாரு முதலமைச்சர், அதெல்லாம் பேச வேண்டிய நேரத்துல பேசுவாங்க. நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை. எங்களுடைய நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியை நிலைநிறுத்தணும். நல்லா நீங்க தமிழ்நாடு நியூஸ 5 வருஷம் அப்படியே பாருங்க. பாரதிய ஜனதா கட்சினாலதான் தோத்தோம். பாரதிய ஜனதா கட்சி வந்தா நாங்க தோத்துருவோம். பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி நோட்டா கட்சி. அதை தாண்டி இன்னைக்கு தலைவர்கள் பேசுகின்ற வார்த்தையை மதிப்பீடு செய்யுங்க. சரியான நேரத்துல கூட்டணியை பத்தி பேசுவோம். பேசுகின்ற நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி பேசுவாங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கு.
சொல்லிட்டாரா அண்ணாமலை? இப்படி சொல்லுதாரு. உடனே யார் அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாருன்னு உடனே நம்ம எடப்பாடியார் ஏதாவது கோபமாக பேசிடுவார் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, ஏன்னா அண்ணாமலையை மாற்றுங்க, அப்போ தான் நம்ம கூட்டணி வச்சு விடுவோம். அண்ணாமலை எங்கள் தலைவர்களை, ஏன்னா எம்ஜிஆரை கடுமையாக பேசிவிட்டார், ஜெயலலிதா அம்மையாரை வந்து மிக கடுமையாக பேசிவிட்டார். நாம் வந்து விமர்சகர்கள், நம்ம நிச்சயமாக பேசலாம், ஒன்றும் தவறு இல்லை. அவர்கள் தவறாக நினைத்தால் கூட நம்ம மனச்சாட்சிக்கு அது தவறு இல்லை, நம்ம விமர்சிக்கிறோம், அவ்வளோதான். ஒரு தலைவரை விமர்சிக்கிறதுக்கான இது எல்லாருக்கும் உரிமை இருக்குது, அந்த வகையில் விமர்சிக்கிறோம். ஆனால் நம்ம அண்ணாமலை வந்து விமர்சனம்லாம் இல்லை, அதையும் கடந்து தாழ்த்தி பேச வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு என் மனைவி ஜெயலலிதாவை விட 1000 மடங்குக்கு பெரியவர், என் தாயார் அத்தனை பெரியவர் அப்படின்ட்டார். இவர்களை அண்ணாமலையினுடைய மனைவியோ அவருடைய தாயாரையோ உலகம் அறியாது, ஊர் கூட அறியாது. அந்த அவர்கள் ஊர் கூட அறியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அத்தனை பெரிய ஆளும் இல்லை, அவர் அறியறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஆடு மேய்ச்சி அண்ணாமலை தானே. அப்புறம் அவர் என்ன, அவர் பேசுகிற வீராவேசமா, நான் 10 வருடமாக பச்சை பையில் கையெழுத்து போட்டவன். அந்த வீடியோவில் சொல்றாரு, 10 வருஷமாக பச்சை பையில் கையெழுத்து போட்டவன், உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ கூவத்தூரில் குனிந்து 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 நடந்து தவண்டு தவண்டு நடந்து போய், தவண்டு தவண்டு நடந்து, வேற நிமிந்து இல்லை, தவண்டு தவண்டு நடந்து போய் காலில் விழுந்து பதவியை பெற்று ஒவ்வொரு எம்எல்ஏ மாதம் எவ்வளோ தரணும் போகணுன்ட்டு அப்படிலாம் ஏழை டெண்டர் முறையில் வந்து நீ அரசியல் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவன், ஓ உனக்கு என்னை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்குன்ட்டு கடும் வீராவேசமாக இந்த கர்ணேஷுன்ட்டு ஒரு ஆள் இருப்பான்ல, பார்ப்பான். அந்த பாப்பான் கூட எந்திரிச்சு கையை டொங்கு டொங்கு டொங்குன்னு தட்டுதான். அந்த மாதிரி ஆவேச பேச்சு பேசி அவன் பாரதிய ஜனதா மத்தியில் அந்த அந்த குழு சிறு குழு மத்தியில் கைத்தட்டல் வாங்குறார் அண்ணாமலை. அதுக்கெல்லாம் நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு சூடு சுரணை அந்த முதுகெலும்பு ஏதாவது இருக்குமா அப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லக்கூடாது. இருக்காது அப்படிங்களா, அது எனக்கு தெரியாது. அது நீங்கள் தான் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும். வருங்காலம் காட்டும், எதுவானாலும் வருங்காலம் காட்டும்னு வைங்களேன். ஆனால் எடப்பாடியார் என்ன சொல்றாரு, அவர் இவ்வளவு பேசியிருக்காருன்னு வைங்களேன். ஏ ஆண்டு என்னையா தவமா காலில் தவம் கிடக்காங்க கூட்டணிக்குன்னு சொன்னது எங்களையா சொன்னார்? இல்லை இல்லை, அண்ணா திமுகன்னு சொல்லல, இல்லை சொல்லவே இல்லை, அண்ணா திமுகன்னு சொல்லவே இல்லை. அப்படி சொல்லாதப்ப நம்ம அதை பற்றி வருத்தப்பட்டு என்ன, எங்களுக்கு திமுக தான் ஒரே எதிரி, அவர்களை அழிப்பதற்கு யாரோடு வேண்டுமானாலும் திமுகவுக்கு எதிரானவர்களோடு கூட்டணி சேர்வோம். ஆமாம், அதாவது ஒரு ஒரு பார்சல், என்ன பார்சல் என்ன வச்சுக்கிடுவோம், பிரியாணி பார்சல், பிரியாணி பார்சல் தாவரி எங்கேயோ விழுந்துட்டு, எங்கே விழுந்துட்டு, அதில் தான் விழுந்துட்டு, இதில் சாக்கடையில் எடுத்து விரித்து வச்சு சாப்பிட்ருவோமா, சாப்பிட்றலாமா? அப்படி சாப்பிடக்கூடியவன் இருக்கானா? இப்படிலாம் நீங்கள் கேட்கக்கூடாது, யாருமே கேட்டக்கூடாது. அரசியலில் இதெல்லாம் ஜகஜம் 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 அப்படின்ட்டு நான் சொல்லலை, அவர்கள் நிரூபிப்பார்கள், காலம் சொல்லும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறுகளாக இருக்குன்னு வச்சுக்கிட்டுங்களேன். நாம் எதையும் அறுதியிட்டு இறுதியாக உறுதியாக சொல்வதற்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ அண்ணாமலை திரும்ப கேட்டா, எடப்பாடி என்ன சொன்னார், எடப்பாடி யார் என்ன சொன்னார், எடப்பாடி பாருங்களேன்,
சொன்னா சொன்ன இடத்துல ஏடிஎம்கே என்ன குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி என்ன கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் ரெண்டு பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க 7ல இருந்து 9 மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திரிச்சு திரிச்சு பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பிடல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏடிஎம்கே பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான நாயா தானே டிபேட்டை நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்? அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் பிஜேபியை திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க.
எடப்பாடியார் வந்து எங்களை சொன்னு சொல்லலையே, அவர் அப்படி சொல்லலையே. கூட்டணி வச்சுக்கிடுவோம், எல்லாரு கூடயும் வச்சுக்கிடுவோம், திமுக கையோடு தானே கூட்டணி வச்சுக்கிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒன்றும் சொல்லலையே. உங்களுக்கு டிபேட்டுக்காக வேண்டி நீங்களும் எதெல்லாம் பேச, எங்கள் ரெண்டு பேரையும் அண்ணன் எடப்பாடியாரையும் என்னையும் இழுத்து வச்சு நீங்கள் இது பண்ணி, நாங்கள் ஒரு நாளும் எடப்பாடியாரை குறை சொல்லியதில்லை. அன்னைக்கு பிடிச்சி ஏர் ஏறுன்னு ஏறினியே பச்சை மயிலத்தில் கையெழுத்து போடுறது நான் எங்கே, பச்சை வந்தியாய் தவழ்ந்து காலில் விழுந்தவன் நீ எங்கே, உனக்கு எனக்கு எங்கடா கிட்ட இருக்கு, ஏணி வச்சாலும் 8 மாடான்னு தையா தக்கான்னு குதிச்சது யாரு அப்படின்னா அது அண்ணாமலைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் கூட்டணிக்கு போடுற ரூட்டை பார்த்தா கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். மக்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அது வெளிப்படும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கும் மக்களே. வணக்கம்.